அனைவருக்கும் வணக்கம். நடிகர் அஜித் அவர்களுக்கு திடீரென்று மூளையில் அறுவை சிகிச்சை என்று செய்திகள் வேகமாக சமூக வலைதளங்களிலும் பொதுவான ஊடகங்களிலும் பரவியது. அதை நடிகர் அஜித் அவர்களுடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா அவர்கள் வந்து மறுத்திருக்கிறார். அந்த செய்தி தவறானது. நடிகர் அஜித் அவர்களுக்கு காதுக்கு பக்கத்துல ஒரு சின்ன கட்டி இருந்தது. அந்த கட்டியை அரை மணி நேரத்தில் அறுவை சிகிச்சையில நீக்கியிருக்காங்க. இப்பொழுது அவர் தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். இனி ஒரு ஒரு நாள்ல அவர் வெளியே வந்துருவார். பதினஞ்சாம் தேதி மீண்டும் அவர் விடாமுயற்சி படப்பிடிப்புல கலந்து கொள்ள இருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அப்பல்லோ மருத்துவமனையில என்ன நடந்தது, அஜித் மேலாளர் சொல்றது உண்மையா இல்ல ஊடகங்கள் சொல்றது உண்மையா அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
நேற்று காலையில சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வேகமாக பரவியது. நடிகர் ajithkumar வந்து அப்பல்லோ மருத்துவமனையில சிகிச்சைக்காக போயிருக்காருன்னு. அப்போது சாதாரண சிகிச்சை அப்படின்னு செய்தி ஊடகங்கள் வெளியிட்டாங்க. இரவு எட்டு மணிக்கு பார்த்தா திடீர்னு மூளையில அவருக்கு ஒரு கட்டி, மூளை கட்டில நான்கு மணி நேரம் அவருக்கு வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு வந்து அறுவை சிகிச்சை நடந்திருக்கிறது. இப்போ ஐசியூல வைக்கப்பட்டிருக்காரு. மூளையில கட்டிங்கிறது பிரேக்கிங் நியூஸாக மாற்றப்பட்டது. காலையில சாதாரண ஒரு சிகிச்சைன்னு சொன்னாங்க. எப்போதுமே சொல்ற ஒரு போற சாதாரண ஹெல்த் செக்அப் தான் சொன்னாங்க. திடீர்னு மூளையில கட்டியா? நல்லா தானே அஜித் இருந்தாரு. இப்போ கூட சைதை துரைசாமி அவருடைய மகன் இறப்புக்கு நேரடியாக வீட்டுக்கு வந்தாரு. எந்த விதமான சிம்டம்ஸ் அவர் உடல்நல குறைவான பாதிக்கப்பட்டது போல தெரியல அப்படின்னு சொல்லி விசாரித்து பார்க்கும் பொழுது நடிகர் ajithkumar அவர்களுக்கு காதுக்கும் அந்த மூளைக்கும் போற இடத்துல, காதுக்கு பக்கத்துல, உடம்புல எல்லா நேரமே மூளை நோக்கி தான் போகுது. அந்த காதுக்கும் மூளைக்கும் போற இடத்துல சின்னதா ஒரு வீக்கம் இருந்திருக்குது. சாதாரண ஹெல்த் செக்கப்புக்கு போகும்போது அந்த இது ஒரு வீக்கம் இருந்தது, அவங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மொத்தமாக எப்போதுமே இந்த நடிகர்கள் எல்லாருமே ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து முழு உடல் பரிசோதனை செய்வாங்க. அப்படி முழு உடல் பரிசோதனை செய்யும் பொழுது அந்த காதுக்கு பக்கத்தில் ஒரு நரம்புல சின்ன வீக்கம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த வீக்கத்தை அறுவை சிகிச்சை செய்து ஒரு ஒரு மைனரான சர்ஜரி செய்தால் நீக்க முடியும் அப்படிங்கிறனால இரண்டு மருத்துவர்கள் சேர்ந்து அந்த அறுவை சிகிச்சை செய்ததாக அஜித் அவர்களுடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா சொல்லியிருக்காரு. இதுதான் அஜித் அவருக்கு உண்மையான நடந்துன்னு நானும் பல இடங்கள்ல விசாரித்து பார்க்கும்பொழுது, மருத்துவமனை தரப்புல இருந்து விசாரிக்கும் பொழுது மருத்துவமனை நேரடியான அறிக்கை கொடுக்கல. அஜித் அவர்கள் தரப்புலையும் நேரடியான அறிக்கை கொடுக்கல. சுரேஷ் சந்திரா மட்டும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அவருக்கு காதுக்கு பக்கத்துல சின்ன வீக்கம், அது நீக்கப்பட்டுருச்சு, ஒரு நாள்ல வெளியே வந்துருவாரு, பதினஞ்சாம் தேதி மீண்டும் அவர் விடாமுயற்சியுடைய படப்பிடிப்புல கலந்து கொள்ள போறாரு. பதினஞ்சு நாளைக்கு இன்னொரு ஒரு வாரம் தான் இருக்கு. அப்ப ஒரு வாரத்துல அவர் வந்து ஒரு படப்பிடிப்புல கலந்துக்க போறாரு அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து உறுதியான தகவலை சொல்றாங்கன்னா அப்ப அவருக்கு மேஜரான சர்ஜரி இல்லை. இப்போ மேஜரான சர்ஜரி இல்லாத போது மூளையில கட்டி என்று இந்த ஊடகங்கள் எந்த அடிப்படையில செய்தி வெளியிடுறீங்க? ஒரு லட்சக்கணக்கான ரசிகர்களை கொண்ட ஒரு நடிகர், தன்னுடைய ரசிகர்கள் தலை என்றும் அல்டிமேட் ஸ்டார் என்றும் ஏ கே என்றும் ajithkumar என்றும் அவரை கொண்டாடி தீர்க்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் முதன்மையான இருக்கக்கூடிய ஒரு டாப் டென் நடிகர்கள்ல ajithkumar ஒரு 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 பெரிய இடத்துல இருக்காரு. அவர் எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் போறதில்லை. அரசியல் ரீதியாகவோ தனிப்பட்ட முறையிலேயோ எந்த யாருடைய தொல்லைக்கும் போறதில்லை. எந்த பிரச்சனையிலும் கலந்து கொள்ளல. ஒரு வார்த்தை கூட அநாகரிகமாகவோ தவறாகவோ எதை பற்றியும் பேசல. தான் உண்டு தன் வேலை உண்டு. நடிப்பு என்பது என்னுடைய தொழில். ஒருத்தர் மருத்துவராக இருக்காரு, ஒருத்தர் பொறியாளராக இருப்பார், ஒருத்தர் வழக்கறிஞராக இருப்பார், ஒருத்தர் ஆடிட்டராக இருப்பார். அப்படி நான் வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனலாக நான் ஒரு நடிகராக இருக்கேன், இது என் தொழில் அப்படின்னு சொல்லி எந்த வம்புத்துக்கும் போகும் போறதில்லை. எதை பற்றியும் வந்து அவர் வந்து பெரிதாக அழட்டிக் கொள்வதில்லை. தன் வாழ்க்கையை தன் போக்கில் ரசித்து வாழக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்டவருக்கு பெரிய எதிரிகளே கிடையாது, ஒரு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. ஆனா இந்த ஊடகங்கள் திட்டமிட்டு அஜித் மூளையில கட்டி அப்படின்னா அவருடைய குடும்பம், அவரை சார்ந்திருக்கக்கூடிய ரசிகர்கள் எத்தனை பேர் அஜித்தை வந்து கொண்டாடி தன்னுடைய சொந்த அண்ணனாக, தம்பியாக, தன்னுடைய நண்பனாக, தன்னுடைய சகோதரனாக எத்தனை பேர் பார்ப்பாங்க. அப்ப அவங்க மனசுல போனா அவ்வளவு கஷ்டம் ஏற்படும்ல. அஜித் தரப்புல இருந்து சொல்லியிருந்தா, அப்பல்லோ மருத்துவமனையுடைய அறிக்கை வந்திருந்தா நீங்க சொல்லலாம், இல்ல ஒரு தீ ஒரு அஞ்சாறு நாள் அவர் வந்து ஐசியூல இருக்காரு, என்ன என்ன தகவலுமே தெரியல, ஜெயலலிதாவுக்கு நடந்தது போல இங்க நடந்துகிட்டு இருக்கு, ஒரு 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 மறைக்கிறாங்க எதையோ அப்படின்னா ஊடகங்கள் கண்டுபிடிச்சு செய்தியை வெளியிடுறது தப்பு இல்லை. திடீர்னு காலையில போனவருக்கு ஒரு சின்ன மைனர் சர்ஜரின்னு சொன்ன உடனே நீங்க மூளையில கட்டி இருக்கிறது நான்கு மணி நேரம் தீவிர சிகிச்சை பிரிவில் அவருக்கு வந்து இது நடந்துகிட்டு இருக்கு, ஆபரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, கொச்சின்ல இருந்து டாக்டர் வந்திருக்காங்க, பெரிய பரபரப்பை உருவாக்குறீங்களே, இதுக்கு என்ன நோக்கம்? உங்களுக்கு பார்வையாளர்கள் அது வரணும், உங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் அதிகரிக்கணும், நீங்க ட்ரெண்டிங்ல போகணும், உங்களுக்கு டிஆர்பி ரேட் அதிகரிக்கணும், நீங்க வந்து பாலிமரோட போட்டி போடணும், சத்தியத்தோட போட்டி போடணும், சன் நியூஸோட போட்டி போடணும், நியூஸ் எயிட்டீனோட போட்டி போடணுங்கிறக்காக ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் மாறி மாறி இது போன்ற பொய்யான தகவல்களை பரப்பி இப்போ ஒரு பொது ஊடகத்தில் வர செய்தி என்ன, அது வந்து ஒரு ஆவணம். பல வழக்குகள்ல ஊடகங்கள்ல வர செய்தியைத்தான் வந்து வழக்கின் ஆவணமா எடுத்திருக்காங்க. இங்க நாமக்கல்ல கோகுல்ராஜ் கொலை வழக்குல கூட ஒரு தொலைக்காட்சியில் வந்த ஒரு ஒரு நேர்காணல், ஒரு தொலைக்காட்சியில் வந்த ஒரு ஒரு டிபேட் வந்து அது சாட்சியமாக சேர்க்கப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு வழக்குல சாட்சியமாக சேர்க்கப்படுற அளவுக்கு ஊடகத்துடைய செய்தியும் அவங்களுடைய டிபேட்டுகளும் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படிப்பட்ட ஊடகங்கள் பொறுப்புணர்ச்சி இல்லாம ஒரு பொய்யான தவறான தகவல்களை பரப்ப வேண்டிய நோக்கம் என்ன? உங்களுடைய வெறும் வருமானத்துக்காக மட்டும்தானே? இன்னொன்னு, ஒரு ஒருத்தருடைய பர்சனல், அது வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறது வந்து அவருடைய தனிப்பட்ட விஷயம். அதை அவர் தெரிவிக்காம, அவர் சார்ந்தவர்கள் தெரிவிக்காம, அந்த மருத்துவமனை தெரிவிக்காம, இவ்வளவு பெரிய புகழ்பெற்ற நடிகர் இருக்கும்போது ஒரு பெரிய சிகிச்சை நடந்திருக்கு அப்படின்னா உடனடியாக அமைச்சர்கள் மார்க்க வருவாங்க, முதலமைச்சர், அது வந்து சட்ட லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆயிரும். திடீர்னு அஜித்துக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா மருத்துவமனையில் நீங்க போற செய்தியை பார்த்துட்டு ஒரு லட்சம் பேர் கூடுனா என்ன பண்றது? அந்த அந்த லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வந்து யார் பொறுப்பேற்பது? இந்த பொறுப்புள்ள ஊடகங்கள் பொறுப்பேற்குமா? இப்போ அஜித்துக்கு மூளையில கட்டின்னு சொல்றாங்க, தீவிர சிகிச்சை பிள்ளை இருக்காருன்னு சொல்றாங்க. அதை பார்த்து கொதிச்செழுந்து திடீர்னு ரசிகர்கள் பூரா அப்பல்லோ மருத்துவமனையை முற்றுகையிட்டாங்க, என்ன நடக்குன்னு தெரியாம அப்படின்னா யார் பொறுப்பேற்பது? அப்ப எந்த விதமான அக்கறையும் கிடையாது. ஒரு ஒரு நடிகர் அவர் வந்து உள்ள போயிருக்காரு, சிகிச்சைக்காக போயிருக்காங்க அப்படின்னா அவருக்கு வந்து மீண்டும் சீக்கிரம் வரணும்னு சொல்லலாம், கெட்வெல் சொல்லுன்னு போடலாம். அவர் மீண்டு வரப்போறாருங்கிறதையும் அவங்க உறுதிப்படுத்திருக்காங்க. இது பெரிய சர்ஜரி கிடையாது, சாதாரண ஒரு விஷயம். ஏங்க, எல்லாருக்குமே உடல் சார்ந்த பல நோய்கள் இருக்கிறது, உடல் சார்ந்த சிகிச்சைகள் இருக்கிறது, எல்லாருமே தனிப்பட்ட முறையில் எடுத்துருக்காங்க. அப்ப நடிகர்னா மட்டும் உடனே எடுத்து போட்டு பிரேக்கிங்ல போட்டு அதை பரபரப்பாக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஏன் அவருக்குன்னு பர்சனல் இல்லையா? அவங்களுக்குன்னு குடும்பம் இல்லையா? அவங்களுக்குன்னு உடல்நல தேவைகள் இல்லையா? எல்லாருக்கும் இருக்குல்ல. அவங்க போனா மட்டும் எடுத்து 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 போட்டு எத்தனையோ நாட்டில் பேசப்பட வேண்டிய செய்திகள் பேசப்படாமல் இருக்கிறது. ஆனால் பேசப்பட வேண்டிய செய்திகளை பேசாமல் தடுத்துவிட்டு ஒருத்தருடைய தனிப்பட்ட விஷயங்களை மட்டும் தேடி தேடி ஆராய்ஞ்சி அதுல சுகம் காண வேண்டிய அவசியம் என்பது முழுக்க முழுக்க ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு அது வந்து ஒரு அநாகரிகமானது, அது மிக தவறானது, அது கண்டிக்கத்தக்கது. சமூக வலைதளங்களைப் போல நடிகர்களை சாகடிக்கிற கும்பல் எங்கேயுமே பார்க்க முடியாது. சமீபத்தில் கூட ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகை நடிகை இறந்து விட்டார், சாலை விபத்தில் மரணம்னு போடுறாங்க. பாக்கியராஜா ஒரு ரெண்டு மூணு தடவை கொன்றிருக்காங்க, டி ராஜேந்திர கொன்றிருக்காங்க. அப்புறம் வந்து சாலை விபத்தில் வந்து ஒரு ஒரு புகழ்பெற்ற ஒரு அரசு கட்சியோட தலைவர் அவர் சாலை விபத்தில் மரணம்னு போடுறாங்க. ரெண்டு மூணு தடவை வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகைகளை வந்து தமிழ்நாட்டில் கொன்றிருக்காங்க. அஜித் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டாருங்கிறது. அப்ப அதை பார்க்கக்கூடிய அவங்க அவங்க அதே அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க பார்க்கக்கூடிய மகளோ மகனோ மருமகளோ அவங்க உறவினர்களோ அப்பாவோ அம்மாவோ அதை பார்த்து என்ன அதிர்ச்சி அடைவாங்க. எதை பற்றியும் கவலை கிடையாது, எதை பற்றியும் ஒரு தகவலை பரப்பணும், அதன் மூலமாக வந்து ஒரு அட்டென்ஷன் ஒரு அடையணும். ஒரு தகவல் உறுதி செய்யப்பட்டிருக்கா உறுதி செய்யப்படலையா அப்படிங்கிறத ஊடகத்தை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் ஊடகங்களே உறுதி செய்யறது இல்லை. அதுல நான் என் சார்ந்து என் வழக்கிலே பார்த்திருக்கேன், நடந்தது ஒன்றா இருக்கும், இவங்க ஒரு பக்கம் எழுதிட்டு இருப்பாங்க. அப்பதான் நினைச்சேன், இந்த ஊடகங்கள் எவ்வளவு பொய் சொல்லுது. பொய் என்றால் முழுக்க முழுக்க வடிகட்டிய பொய்களை சொல்லும். அப்படித்தான் ajithkumar அவருடைய இந்த விஷயத்துல முழுக்க முழுக்க வடிகட்டிய பொய்களை இந்த ஊடகம் பரப்புகிறது. தமிழ்நாட்டில் எந்த ஊடகத்திற்குமே உண்மையான செய்தியை சேகரிக்கக்கூடிய ஆட்கள் இல்லை. செய்தி பஞ்சம், செய்தி பற்றாக்குறை என்பதை அஜித் அவருக்கு நடக்கிற இந்த சம்பவத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. முன்னாடிலாம் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்னு ஜேர்னலிஸ்ட் தனியா இருந்தாங்க. இன்னைக்கு மூத்த பத்திரிகையாளர் கூடிய பல பேர் வந்து அதெல்லாம் செய்தவர்கள் தான். இன்னைக்கு அப்படி ஒரு செய்தி பஞ்சம், செய்தி சோர்வு ஏற்பட்டுருச்சு. யாராவது வாட்ஸ்அப்ல கொடுக்குற தகவலை இப்ப நம்மளே ஒரு தகவலை வந்து ஒரு நாலஞ்சு பேருக்கு அனுப்புறோம்னா saattai duraimurugan சொல்றது உறுதியான உறுதிப்படுத்துறது கூட அவங்களுக்கு நேரம் கிடையாது. ஏன்னா யாராவது முந்தி கொண்டது செய்தியை போட்டக்கூடாதுங்கிறதுக்காக உடனடியாக டைப் பண்ணி டைப் பண்ணி போட்டா அப்படியே தூக்கி கட் காப்பி பேஸ்ட் பண்ணி அதை வெளியிட்டுருவாங்க. அப்படித்தான் இந்த ஊடகங்கள் இன்னைக்கு செய்துபட்டு கொண்டிருக்குது. அஜித் அவர்கள் இந்த ஊடகங்களுடைய செய்தி, இந்த தவறான செய்தி, இந்த அவதூறுகள், இது போன்ற பொய்யான தகவலை பரப்பிற்கும் மத்தியில் அஜித் அவர்கள் பூரண குணமடைந்து அவர் மீண்டு வர வேண்டும். அவருடைய ரசிகர்களுக்கு அவர் எப்போதும் போல தலையாக அஜித்குமாராக, அல்டிமேட் ஸ்டாராக அவர் அடுத்தடுத்த படங்களில் காட்சி அளிக்கணும். மீண்டும் அவர் வந்து பழையபடி உற்சாகமோடு வர வேண்டும். அவர் ஆல்ரெடி உற்சாகமாக தான் இருப்பார், மீண்டும் உற்சாகமாக வர வேண்டும் சொல்லி எல்லோரையும் போல நானும் வேண்டிக்கிறேன்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.